அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். தனுசு ராசினருக்கு அவர் தற்சமயம் Budhan Bhagavan நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு சென்று நீச்சமடைகிறார். சுக்கிரனுடன் ராகுவுடன் இணைவதால் நீச்சபங்க ராஜயோகமாகிறார். புதன் தங்களுக்கு ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உரியவர். சுக்கிரன் மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய நேரம். நான்காம் இடத்தில் சுக்கிரன். பெண்களால் தொல்லை, பெண்களால் அவப்பெயர் உண்டாகும். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். இடமாற்றம் திருப்தி அளிக்காது. தாங்கள் எங்கு செல்ல நினைத்தீர்களோ அங்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்காது. வருமானம் ஒரு மடங்கு வந்தால் செலவு இரு மடங்காகும். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்காது. தாங்கள் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் அலைந்தாலும் பண வரவுகள் அதிகம் இருக்காது. வெளிநாட்டில் இருப்பவர்கள் அங்கு நீடிக்க இயலாத சூழ்நிலை உருவாகும். ஏனென்றால் ஏற்கனவே அங்கு இருக்கும் வெளிநாட்டினரை அமெரிக்கா போன்ற நாடுகள் திரும்பவும் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வேலையில் சற்று கவனம் இருங்கள். வரும் வரை வரட்டும், அதன் பிறகு தாய்நாடு சென்று சம்பாதித்துக் கொள்ளலாம் என்ற மனோபாவத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ராகுவினால் தங்களுக்கு சுக குறைவு உண்டாகும், உடல்நல குறைவு உண்டாகும். தங்களுடைய தாயாருக்கும் மருத்துவ செலவு உண்டாகும். அடிக்கடி மருத்துவமனை சென்று வர வேண்டி இருக்கலாம். ஆகவே பல வகையில் கவனமாக இருங்கள். புதன் நான்காம் இடம் சென்றுள்ளார். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு கவனம் தேவை. வேலை இழப்பு உண்டாகலாம். சம்பள உயர்வினை எதிர்பார்க்க இயலாது. தாங்கள் மனதில் நினைத்த சம்பளத்தை பெறுவது கடினமாக இருக்கும். தரகு கமிஷன் ஏஜென்சி வருமானம் பாதிக்கலாம். தரகு கமிஷன் போட்ட முதலை பணத்தை கொடுத்த பணத்தை வசூல் பண்ணுவது கடினமாக இருக்கலாம். பிறருக்கு ஜாமீன் தரவும் கூடாது, ஜாமீன் வாங்கவும் கூடாது. கடன் கொடுக்கல் வாங்கலில் தங்களுக்கு மிகவும் கவனமாக தாங்கள் இருக்க வேண்டும். ஜவுளி வியாபாரத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க. ஏனென்றால் நேரம் காலம் சரியில்லை. ஏற்கனவே தங்களுக்கு ராகு கேது சரியில்லை. ராகு பகவான் நான்கிலிருந்து தொந்தரவு செய்கிறார். கேது பத்தில் அலைச்சல் அதிகம். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து ராசிநாதன் பகை ஸ்தானம், நோய் ஸ்தானம். ஆகவே சற்று கவனமாக இருங்கள். சிறிது நாட்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் புதன் நீச்சமடைந்திருந்தால் புதன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பிரபுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.